கடகராசி என்பவர்களே, கடகராசிக்காரர்கள்லாம் திருமணமாகாமல் ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருந்திருப்பீங்கல்ல, குழந்தை இல்லாமல் ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருந்தீங்கல்ல, அவங்கெல்லாம் இது கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாய்ப்புகள்லாம் கைக்கூடி வருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே உங்களுக்கு வந்து ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நெருக்கமான காலகட்டங்கள். துணைவியாரும் துணைவியரும் வர்றதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். துணைவியார் வருவாங்க, துணைவன் உங்களுக்கு கிடைப்பான். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டம். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் <clears throat> வருமானத்தில் நல்ல ஒரு செழித்து வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கடகராசிக்காரங்க ஏற்கனவே தொழிலில் மாறுபாடுகள் நடந்திருக்கும், தொழிலில் முன்னேற்றம் நடந்திருக்கும். அதாவது என்ன முன்னேற்றம் அப்படின்னா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க, கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு சிலருக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு வந்து வளர்ந்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரருக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? ரொம்ப நாளாக ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. 1000 ரூபா ஏற்ற மாட்டாங்க, 500 ரூபா ஏற்ற மாட்டாங்க அப்படின்னு டக்குன்னு உங்களுக்கு ப்ரமோஷனே தூக்கி விட்டு சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணி விட்டுருப்பாங்க. அப்படி இல்லையா இடம் மாறி வேறு இடங்களில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் உங்களுக்கு இன்கம் அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு மரியாதைக்குரிய ஒரு போஸ்டிங்காக தான் இருக்குங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கு பொண்ணு பார்க்கறதா இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் நடந்துடும். ரொம்ப வருஷமா அந்த 90s கிட்ஸ்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்கிற கடகராசிக்காரங்களாம் இந்த டைம் ஒரு சொற்பமான ஒரு அற்புதமான ஒரு சொர்க்கமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைம் வந்து விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் 2-3 வருஷம் ஆகும், அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லைஃப்ல செட்டில் ஆவீங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தவங்களா இந்த டைம் கண்டிப்பாக வண்டி வாகனம் வாங்குவாங்க. இடமாற்றம் தேவைப்பட்டிருக்கும், தொழிலுக்காக, திருமணத்திற்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து இடமாற்றம்லாம் சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு ரொம்ப நாட்களாக காத்திருந்த சில விஷயங்கள்னு சொல்லுவாங்க. சார் இந்த விஷயத்துக்காக ரொம்ப நாள் காத்திருந்தோம் அப்படிம்பீங்க. வண்டி வாகனம் வாங்குறது ஒரு ரொம்ப நாளாக ஒரு வண்டி மேலே ஆசை சார், டூ வீலர் வாங்கணும் அப்படின்னு, பெண்களோ ஆண்களோ இந்த டூ வீலர் வாங்கணும் அப்படின்னு ஆசை சார், ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே வாங்கிட்டேன் சார் அப்படிம்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டம் தான். அந்த வார்த்தையை உச்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த வண்டி வாங்கினா ஓகே தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார், இந்த இப்போதான் சார் பொண்ணே பார்க்க போனோம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ ஸ்டெப் எடுத்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் அந்த வார்த்தையை வாயால் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இது. அது நிறைவேறுது ஓகே தான், அது வந்து வாயால் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறீங்க. கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன் சார், ஃபேமிலிலேயே ஃபர்ஸ்ட் கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஃபர்ஸ்ட் கார் வாங்கிட்டேன் சார் அப்படின்னா சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நன்மைகள் வந்து வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுடைய ஃபேமிலியே ஃபர்ஸ்ட் கார் நீங்கள் வாங்குவீங்க, ஃபர்ஸ்ட் வீடு நீங்கள் வந்து மெயினில் கட்டுவீங்க, ஃபர்ஸ்ட் இடம் நீங்கள் வந்து பெருசாக பண்ணுவீங்க, நீங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வீடு பெருசு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு லைஃப்பில். அதற்கு எல்லாத்துக்கும் முன்னோதாரணமாக நீங்கள் வந்திருப்பீங்க. ரொம்ப நாட்களாக தாய் தந்தையினுடைய பாசம் இல்லாமல் தவிச்ச உங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம். தாய் தந்தையரே பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் அடைஞ்சிருப்பீங்க, ப்ரமோஷன்ஸ், அது நல்ல வருமானம் கொடுத்துருப்பாங்க, நல்ல ஒரு டீசெண்டான ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு மனதிற்கு பிடித்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், மனதிற்கு பிடித்த ஆணை திருமணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் பெண்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குதுங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களாம் கண்டிப்பாக பழனி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா குழந்தை பேர் இருக்கிற வாய்ப்புகள் அதிகம்.
பழனிக்கு போங்க, திரு ஆவினங்குடி கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடிக்கு வழிபடுங்க. அதற்கு பிறகு மேலே இருக்கிற பழனிக்கு போய் வழிபட்டுவாங்க. இது ரொம்ப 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 நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுதுங்க. நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, சார் இந்த விஷயம் பண்ணோம் அந்த விஷயம் பண்ணோம் அப்படின்னு. திருமணத்திற்காக யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? மேல்மலையனூர் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு பழனி கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. இது கண்டிப்பாக நடக்கும். மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரம்மன் கோயில் மேல்மலையனூர், அதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை வணங்கிட்டு மேல்மலையனூர் வணங்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பழனிக்கு போயிட்டு பழனியில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடியில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய முருகரை வழிபாட்டு மேலே இருக்கக்கூடிய பாலதண்டாயுதபாணிய பழனிக்கு மலைக்கு மேலே போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாத திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்க குழந்தை பேர் உண்டாகும். ஸோ இது அப்படியே அருமையான காலகட்டமாக அமைச்சு கொடுக்கும் கடவுள். அதே மாதிரி <clears throat> தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்நேரம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட தசாபுத்தி செக் பண்ணி உங்களோட ஜாதகத்தை கண்டிப்பாக செக் பண்ணி ஆகணுங்க. உங்களோட லோக்கல் JOTHIDER இருந்தால் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இல்லை சார் நீங்கள் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு நடக்குது அப்படின்னா உங்களோட அடுத்த ஸ்டெப் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக ஜோதிடம் பார்க்கணும். இல்லை சார் லோக்கலில் ஜோதிடம்லாம் பெருசாக தெரியல, கரெக்டான எங்களுக்கு மன மகிழ்ச்சியாக ஒரு மனசுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் கிடைக்கிறதும் கஷ்டம் தான், கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமே நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ரேர், கிட்டத்தட்ட ஒரு 6-7 மொழிகளில் ஜோதிடம் பார்க்கக்கூடிய JOTHIDER. அது மட்டும் இல்லாமல் பிரபலங்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் பொலிட்டீஷியன்ஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய அரசியல்வாதிலாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பேசுறது தான் போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கிளியராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு அருமையான காலகட்டம். இப்போ வெளிநாட்டு வாழ் மனிதர்கள், வெளிநாட்டு வாழ் தமிழர்கள்னா ஒரு அருமையான காலகட்டம். இந்த வாய்ப்பு விட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வாய்ப்பில் உங்களுக்கு நன்மை இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணி நீங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நீங்கள் இப்போ ப்ரொமோஷனாக எடுத்துட்டாலும் சரி, இல்லை வேறு எந்த மாதிரி எடுத்துட்டாலும் சரி, இல்லை சார் லோக்கல் JOTHIDER இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப நாட்களாக கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, கஷ்டத்தை நீக்கி நன்மையை பெறுவதற்கு. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அது தெரியாதீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. சார் ரொம்ப நாளாக ஒருத்தர் அமௌண்ட் கொடுத்துருந்தேன், வட்டியும் வரல அசலும் வரல, அந்த அமௌண்ட்டை அசல் கொடுத்துட்டாங்கன்னா கூட போதும் சார் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அமௌண்ட் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வண்டி அமைங்க. வாகன திருப்தி, வாகன பிரியம் இருந்துச்சு அப்படின்னா வாகனம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். இதனால உங்களுக்கு சின்ன சின்ன கடன்கள் ஏறினாலும் சுப நிகழ்ச்சி, சுப செலவுகள் இருக்கிறதுனால ஒரு காலகட்டம். சுப செலவுகள்னா என்ன? வேலை கிடைக்கும், வேலைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வண்டி வாங்கினாலும் வீடு பார்ப்பீங்க, இல்லை வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, போர் போடுவீங்க, அதில் நிறைய வருமானம் எடுப்பீங்க, தொழிலில் முன்னேற்றுவீங்க, கார் வாங்குவீங்க, வண்டி வாங்குறது, வீடு கட்டலாம்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்தீங்க, கால் போட்டு வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்களாக ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து வந்து நிற்கும். அப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்கிற ஆசை சார், இப்போ தான் அதுக்கான நேரம் கிடைச்சிச்சு அப்படின்னு நீங்கள் உங்கள் வாயால் சொல்லி ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இப்போ.
மன திருப்தி ரொம்ப சந்தோஷமான்னு கேட்டால், சார் மனசுக்கு திருப்தியாக இருக்குது சார், ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் சார், கடனை வாங்கி கூட ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், கடனோ ஏதோ ஒன்று வாங்கி அதை நீங்கள் நிறைவேற்றுங்க சார் அப்படின்னு. சார் நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்படுவீங்க, கையில் காசு இருந்திருக்காது, ஆனால் கடனை வாங்கி வீடை கட்டி போடுவீங்க. கடன் இருக்குதுங்கிறது ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் அந்த வீடு கட்டும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அப்பா எடி வலையானால் தன் வலை தனி வலை சிறந்ததுன்னு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். வண்டி வாகனங்கள்லாம் போய் லோக்கலில் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கும், எப்படா வாங்குறது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு வண்டி வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம், டூ வீலர்லாம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தீங்க. ஃப்ரெண்டு கேட்டால் இல்லை சார் அதெல்லாம் வண்டியெல்லாம் கொடுத்தா ஸ்க்ராச் பண்ணிடுவேன் அதுன்னு சொல்லியிருப்போம், அவங்களை அசிங்கப்படுத்திருப்பான். ஆனால் திடீர்னு நீங்கள் டூ வீலரோட போய் நிற்பீங்க, அது பெரிய வண்டியோ சின்ன வண்டியோ ரொம்ப லக்ஸுரி வண்டியோ இல்லை ஏதோ, ஆனால் போய் நிற்பீங்க, ஒரு கெத்தாக இருக்கும். கார் வாங்கலாம்னு ஃபேமிலியோட போகணும்னு கேட்டிருப்பீங்க, ஒரு டைம் ரெண்டு டைம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறமேட்டு உங்களை வந்து அசிங்கப்படுத்திருப்பாங்க. அதே மாதிரி வாடகை வீட்டில் இருந்திருப்பீங்க, அசிங்கப்படுத்திருப்பாங்க. திடீர்னு நீங்கள் வந்து கார் வாங்கிட்டு போய் நிற்பீங்க. அந்த கார் வாங்கிட்டு போய் நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு வியப்பாகவும் இருக்கும், உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சியில உங்களுக்கு பழையக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருந்த அனைவருக்கும் திருமணமாகி அந்த புது வீடு வாங்குறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அமைக்கிறதுக்கான காலகட்டங்க. ஆனால் இது எல்லாமே இந்த ஸ்டெப் எடுத்தீங்கன்னா தான், இந்த ஸ்டெப்புக்கு ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்தே ஆகணும். உங்களுக்கு சரியான தசாபுத்தி அமைப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சே ஆகணும். அது தெரிஞ்சுட்டு மற்ற ஸ்டெப் எடுங்க. சார் உங்களை பார்த்து வியக்கிறதுக்கான காலகட்டம். வாடகை வீட்டில் நீங்கள் எத்தனை நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, எத்தனை பேரோட பேச்சு கேட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க, சத்தம் போடக்கூடாது, ஆணி அடிக்கூடாதுன்னு எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ தற்போது நிலைமையில உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகி அருமையான ஒரு விஷயமா ஒரு வீடு கட்டி அதில் வந்து குடியேறுவதற்கான ஒரு அருமையான காலகட்டம். ரொம்ப நாளாக ஆசீர்வாதம் வாங்கணும் சார், ரொம்ப நாளாக வீடு கட்டி பெத்தவங்களை உள்ள கூட்டு வந்து சந்தோஷமா ஆசீர்வாதம் வாங்கணும், அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் சார் அப்படிங்கிறவங்களாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க சார். திருமணமாகாமல் உங்களை தட்டி கழிச்ச பெண்களுக்கு மத்தியில் சில நாட்கள் இல்லை பல வருடங்கள் கழித்து திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு அமைகிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். இதுதான் அதில் ஹைலைட்டு. திருமணத்துக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா, இந்த டைம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் சார். இந்த வாய்ப்புலாம் விட்டீங்கன்னா மறுபடியும் 3-4 வருஷம் தான். அதெல்லாம் உங்களை ஜாதகத்தை பார்த்தா மற்றதையுமே சொல்ல முடியும், அந்த அளவுக்கு ரொம்ப ரேராக தான் போகும். பொண்ணு கருப்பாகுது சிகப்பாகுது, இப்போ இதெல்லாம் பார்க்கறதுக்கு டைம் இல்லை, நல்ல நேரம் அமையுது. இந்த டைமில் கிடைக்கிற பொண்ணு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ கலரை பார்த்துட்டு இதை பார்த்துட்டு ஒல்லியாகிறாங்க அதெல்லாம் இப்போ ஏன்னா இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், கடகத்தோட கேரக்டரிஸ்டிக்ஸ் நான் சொல்கிறேன். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க ஜாதகத்தை பார்த்து அப்படின்னு சொல்லுவீங்க. கடகத்தோட கேரக்டரிஸ்டிக்ஸ் வெளியே சொல்ல அப்படின்னா மனதுக்குள்ளே ஓடுற விஷயங்கள் இதெல்லாம். ஸோ அவங்களோட கேரக்டர் இப்படி இருக்கும் கொஞ்சம் லைட்டாக. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஈடுபாடு இல்லாமல் ரொம்ப செக் பண்ணி பார்க்காம இந்த டைம் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் அமைவதற்கான ஒரு அருமையான காலகட்டம். இந்த லைஃப் பார்ட்னர் உங்களோட லைஃப்ல உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க, சந்தோஷத்தை கொடுப்பாங்க. அந்த சந்தோஷம் வம்சாவளியாக வளர்ந்து வரதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஆகிறதுக்கான காலகட்டம் அப்படிங்கிறனால அதிக முதலீடுகள் அது போட்டுறாதீங்க, அது வந்து கொஞ்சம் ரேர் தான். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஓகேவா இருக்குது, இன்னும் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அடுத்த அப்டேட்ல நான் சொல்ல போகிறேன். ஸோ அதீத முதலீடுகள் போட்டு தொழில் பண்ணுறதுங்க இப்போ கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும். மற்றபடி நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, ஸோ ஓகே சார் நான் இப்போ ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், உழைப்பை முதலீடாக போடுறேன், போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டைமை ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியாஸை போடுங்க, அது உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பெரிய டாஸ்க் எடுத்து பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. மற்றபடி நார்மல் டாஸ்க் சார் இதனால ஒரு ரிஸ்க் கிடையாது, பேக்கப்ல ரிஸ்க் கிடையாது அப்படிங்கிறீங்கன்னா அந்த ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, பெரிய ஒரு ஆபத்தெல்லாம் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் தான். நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணியாகணும். மேல்மலையனூர் வழிபாடும் பழனி வழிபாடும் கண்டிப்பாக தேவை.
அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு தான் இது எல்லாமே போய் பண்ணும். முடிஞ்சால் ஒரு 5 பேர்த்துக்காவது அன்னதானம் வழங்குங்க, அது ரொம்பவே நல்லது. உங்கள் கையால் ஒரு நன்மை நடக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயமாவது பண்ணி பாருங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தருவதற்கான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம், அதனால தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உழைக்காம உட்காந்துட்டா வரும் அப்படின்னு நம்பிடாதீங்க. ஜாதகத்தில் சொல்லிட்டாங்க சூப்பர் அடி தூள் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. நீங்கள் உழைச்சா தான் வரும். எதுவுமே நீங்கள் செய்யறதுக்கு தகுந்த மாதிரி தான் அவுட்புட் கிடைக்கும். உங்க ராசியில இருக்கிற இந்த கடகராசியிலே இருக்கிறவன் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிட்டு இருப்பான். நீங்க இங்க ஆயிரக்கணக்கில் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவன் எடுக்கிறான் ஸ்டெப்பு, அது கூட சில கிரகங்கள் ஒத்துழைக்குது, அவங்க கூட இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் ஒத்துழைக்கிறாங்க. நீங்க எடுக்கக்கூடிய ஸ்டெப்புக்கு நீங்க எடுத்தா மட்டும்தான் ஸ்டெப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நேரங்களும் சேர்ந்து உறுதுணைக்கும். அதே மாதிரி இந்த உறுதுணை எதுக்கு வரணும்? நீங்க ஸ்டெப் எடுத்தா மட்டும் தான் வரணும். அப்போ ஸ்டெப் எடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்பு போடுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவுட்புட் கிடைக்குங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பாருங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடி இருக்கு. வேற எந்த கருத்துக்கள் இருந்தாலும் ஜஸ்ட் ஃபோன்.